Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Edapadi Palanisamy முதன் முறையாக மனம் திறந்து பல்வேறு விஷயங்களை பேசியுள்ளது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் என்ன பேசியிருக்கிறார், அது தொடர்பான கூடுதல் விவரங்களை டிஜிட்டல் ஹெட் வெங்கட் வழங்க கேட்பதற்கு முன்பாக tamil janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. வெங்கட், Edapadi Palanisamy என்னெல்லாம் பேசியிருக்கிறார், அது தொடர்பான மேலதிக விவரங்கள்.
நிச்சயமா கடந்த ஒரு வார காலமாகவே தமிழக அரசியல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சுத்தியே ரொம்ப பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருக்கு. குறிப்பா அதிமுக சுற்றி தான் கடந்த ஒரு மாத காலமாக தமிழக அரசியல் இயங்கிக்கிட்டு இருக்கு. நமக்கு தெரியும், கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளியேறினார். அவரை தொடர்ந்து தினகரனும் வெளியேறினார். இதன் பிறகு நிறைய வார்த்தை போர் வெடிக்க தொடங்கியது. இந்த நிலைமையில தான் முதல் முறையாக எடப்பாடி பழனிசாமி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் கட்சிக்குள்ள சேர்த்துக்க மாட்டோம்னு நேரடியாக அவர்கள் பெயரை குறிப்பிட்டு திட்டவட்டமாக மறுத்துள்ளார். அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளைக்கு பிறகு சில விஷயங்களை மனம் திறந்து பேசியுள்ளார். அதாவது நேற்று முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவினுடைய பிறந்த நாளையொட்டி அதிமுக சார்பாக வடபழனியில ஒரு கட்சி பொதுக்கூட்டம் நடந்தது. இந்த கட்சி பொதுக்கூட்டத்துல தான் Edapadi Palanisamy மனம் திறந்து பேசியுள்ளார். அதாவது சில கைகூலிகள் கட்சியில வந்து சில குழப்பத்தை ஏற்படுத்த முயலுகிறார்கள், அவர்களுடைய செயல்பாடு செல்லாது, அவர்களுடைய திட்டம் செல்லாது அப்படின்னு மறைமுகமாக Sengottaiyan ஐ விமர்சிக்கிறார். அவர் கைகூலின்னு சொன்னது Sengottaiyan ஐ தான் அப்படின்னு பலருக்கு புரிந்தாலும் Sengottaiyan யாருக்கு கைகூலியா செயல்படுறாரு அப்படிங்கிற விளக்கத்தை இபிஎஸ் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வி. அதை தாண்டி கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி கட்சியை கைப்பற்ற சில நினைத்தார்கள், அவங்களெல்லாம் ஒருபோதும் சேர்த்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு ஓபிஎஸ்ஸையும் சொல்லியிருக்கிறார். அதே போல பதினெட்டு பேரை கடத்தி வச்சுக்கிட்டு கட்சியை முழுவதுமா தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முயன்றார்கள் அப்படின்னு மறைமுகமா தினகரனையும் சொல்லிட்டு, இவங்க ரெண்டு பேரையுமே நாங்க நிச்சயமா கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழுத்தமா பதிவு பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்ல, அதிமுக ஆட்சியின் போது ஆட்சியை கவிழ்ப்பதற்கு சில துரோகிகள் திட்டமிட்டார்கள். ஆனால் அதை பாஜகவின் உதவியோடு நாங்கள் தடுத்து விட்டோம். அன்னைக்கு பாஜக உதவலைன்னா இன்னைக்கு இந்த கட்சி இருந்திருக்காது, அதனால நாங்க அந்த நன்றியை மறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாஜகவோட கூட்டணி வைத்த பிறகு முதல் முறையாக Edapadi Palanisamy பாஜகவை பாராட்டி இருக்கிறாரு அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. எதனால இந்த பாராட்டை முன்வைத்தார் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நமக்கு நிறைய கேள்விகளும் எழுது. குறிப்பா இன்றைக்கு அவர் டெல்லி போறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு நிறைய கேள்விகளை முன்வைக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும்.
பாஜக தான் அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது, அந்த நன்றியை மறக்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த நன்றியை ஏன் மறந்தார்? கிட்டத்தட்ட உள்ளாட்சி தேர்தலில் கூட ஒரு சதவீதம் தான் கூடுதலாக Annamalai கேட்டார். ஆனால் அதற்கும் கூட மறுத்துவிட்டு கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். அப்போ இந்த நன்றியெல்லாம் தெரியலையா அப்படின்னு சில அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் கேள்விகளை முன்வைக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். தமிழகத்துல பலம் வாய்ந்த திமுகவையும் புதுசா உருவாகியிருக்க புதிய எதிரியான விஜய் தொடங்கியுள்ள கட்சியையும் எதிர்க்கணும் அப்படின்னா ஓபிஎஸ், தினகரன், சசிகலா, Sengottaiyan இவர்கள் எல்லாமே ஒன்றிணைந்த ஒரு அதிமுக தான் வாக்கு வங்கியை பெரிய அளவுல ஈர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய திட்டமாக இருக்கும் என்றும், அதை செயல்படுத்துறதுக்கு தான் அமித்ஷா இப்போ இபிஎஸ் டெல்லிக்கு கூப்பிட்டிருக்கார் அப்படின்னும் சில விஷயங்கள் அடிபடுது. அது உண்மையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கூடிய விரைவில் தெரிய வரும்னு நம்புவோம்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வெங்கட். மேலும் இது போன்ற பல்வேறு தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamil janam செய்திகளோடு இணைந்திருங்கள்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.